அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த ஆவணி மாதத்தினுடைய அமாவாசை. இந்த ஆவணி அமாவாசைக்கு என்ன சிறப்பு அப்படி என்று சொன்னால், இது மகாலயத்திற்கு முன்னால் வருகின்ற அமாவாசை. நம்முடைய முன்னோர்களெல்லாம் தென் புல உலகம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது தெற்கு திசையிலே இருக்கக்கூடிய இந்த நீத்தார் உலகம் பிதுர்லோகம் என்று மிக அழகாக சொல்லுவார்கள். அங்கே பிதுர் தேவதைகளாக அந்த இடத்திலே அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சூட்சுமமான வடிவிலே ஒவ்வொரு அமாவாசைக்கும் அவர்கள் நம்முடைய இல்லத்திற்கு வந்து நம்முடைய சந்ததிகள் நமக்காக என்ன செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பார்த்து நாம் தருகின்ற மிக எளிமையான அந்த நீரையும் எள் கலந்த நீரையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதம் தந்துவிட்டு செல்லுகின்றார்கள். இந்த ஆசீர்வாதம் என்பது தேவதைகளின் ஆசீர்வாதத்தை விட ஒரு படிநிலை மேல்பட்டது. ரொம்ப எளிமையா நம்முடைய காஞ்சி பெரியவர் சொல்லுவார். ஏதாவது ஒரு தடை ஏற்படுக, அவரிடத்துல நிறைய போய் கேட்பார்கள். ஐயா, என்னுடைய பெண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, ஒரு பெரிய அளவில் வியாபாரத்திலே முன்னேற முடியவில்லை, வீடு வாங்க முடியவில்லை, ஏதோ ஒரு தோஷம், வீட்டிலே உள்ளவர்களெல்லாம் நோய்வாய்ப்படுகிறார்கள், என்ன வைத்தியம் பார்த்தும் தீரவில்லை, இப்படியெல்லாம் சொல்லி அவரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது முதலிலே அவர் கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் கோயிலுக்கு செல்லுகின்றீர்களா, விளக்கு போடுகின்றீர்களா, இதெல்லாம் அவர் கேட்க மாட்டார். அவர் சாதாரணமாக கேட்கறது, உங்களுடைய முன்னோர்களுக்கு முறையாக கடன் ஏற்றுகின்றீர்களா, இந்த அமாவாசை தர்ப்பணமெல்லாம் முறையாக பண்ணுறீங்க இல்லை, சிராத்தமெல்லாம் முறையாக பண்ணுறீங்க இல்லை அப்படின்னுட்டு கேட்பார். அப்படி அதிலே குறைபாடு இருந்தால் அதை முதலிலே நீக்கி கொண்டு வாருங்கள், பிறகு மற்ற விஷயங்களை பேசலாம் என்று சொல்லுவார். அதற்கான ஒரு வாய்ப்பு தெய்வமே தந்த வாய்ப்புத்தான். காரணம், அவர்களுக்கு துணையாக தெய்வம் இருப்பதாலே அவர்களுக்கு ஏதேனும் தவறிழைத்துவிட்டு நாம் தெய்வத்தின் காலில் விழுந்தால் கூட அந்த தெய்வம் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் இந்த நீத்தார் கடனினுடைய தத்துவம். அதற்காக குறைந்தபட்சம் அந்த சூரியனும் சந்திரனும் சேருகின்ற அந்த நாளிலே நாம் நீத்தார்களை நினைத்து கொண்டு இந்த எள்ளும் நீரும் இறைத்து அவர்களுக்கு கடனாற்ற வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஒரு புரோகிதருக்கு ஒரு வாழைக்காய், அரிசி இவற்றையெல்லாம் தர வேண்டும். யாராவது நம்முடைய முன்னோர்கள் ஒரு பிதர்களினுடைய வடிவத்திலே நினைத்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு அன்றைக்கு சாப்பாடு போட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறுமனே சாப்பாடு போட்டுவிட்டு நீத்தார் கடனை ஏற்றாமல் போடுவது என்பது அன்னதான கணக்கிலே சேர்ந்து அதற்கான புண்ணியம்தான் கிடைக்குமே தவிர, இப்போ பெத்த அம்மாவுக்கு சாப்பாடு போடலை, இப்போ நூறு பேருக்கு வெளியில் சாப்பாடு போடுறேன்னு வச்சுக்கோங்க, போட்டுட்டு எங்கள் அம்மாவுக்காக உங்களுக்கு சோறு போடுறேன்னா இங்கே அப்பா பண்டி கிடப்பாளே, இப்போ இதுக்கு என்ன பதில்? இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எள்ளு என்பது எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நீர் என்பது எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையிலே கொஞ்சம் எள்ளையும் கொஞ்சம் நீரையும் வைத்துக்கொண்டு வலதுகை உள்ளங்கையிலே வலதுகை கட்டை விரலாக நான் தருகின்ற இந்த நீரும் இந்த எள்ளும் என்னுடைய முன்னோர்களுக்கு போய் சேர்ந்து அவர்களுடைய தாகத்தை தீர்க்கட்டும், அவர்கள் பசியை தீர்க்கட்டும், இந்த உணவையே அமுதமாக ஏற்றுக்கொண்டு எங்கள் குலத்துக்கு நல்லாசி தந்து அவர்கள் ஆசீர்வாதம் செய்யட்டும் என்று சொல்லி விடுவதிலே என்ன பெரிய குறை வந்து விடுகிறது? அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாழைக்காய், கொஞ்சம் அரிசி, ஒரு பத்து ரூபாய் அல்லது ஒரு ஐம்பது ரூபாய் தட்சணை யாராவது ஒரு ஏழை குருக்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா? இதில் ஒன்றும் சங்கடம் இல்லையே. யாராவது ஒரு ஆளுக்கு அப்புறமா நம்ம ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? இப்படி எளிமையாக செய்வதற்கு எந்த தேசத்திலே இருந்தாலும் தடை கிடையாது. எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்கிற அந்த நினைப்பு தான் முக்கியமே தவிர என்னாலே இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே செய்ய முடியவில்லை என்று சொல்வது சரியான ஒரு அமைப்பல்ல. அதனால் செய்ய வேண்டும் என்பது தான் முக்கியம். இன்றைக்கு அது மட்டும் கிடையாது. இன்றைக்கி ரெண்டு நாயனாருடைய பூஜை இருக்குது. ஒன்று வாஸ்து நாள், இன்னைக்கு அதிபத்த நாயனார் குரு பூஜை இருக்குது, புகழ் துணை நாயனார் குரு பூஜை இருக்குது. அதிபத்த நாயனார் நாகப்பட்டினத்தில் இருந்தவர். அவர் ஒரு மீன்பிடி தொழிலாளி, மீனை பிடிக்கக்கூடிய மீனவர். அவருக்கு ஒரு வைராக்கியம் பாருங்க, எந்த மீனை வந்தாலும் முதல் மீனை அவர் சிவபெருமானுக்கு தந்துடுவார். ஒரே ஒரு மீன் கிடைச்சாலும் அதையும் சிவபெருமானுக்கு தந்துவிட்டு அன்னைக்கு பட்னியோட இருப்பார். அத்தனை சிவபக்தி. இவருடைய பக்தியை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒரு நாள் நவரத்தினங்கள் நிறைந்த தங்க மீனை இவருடைய வலையிலே விழச் செய்கிறார். வேற மீனே கிடைக்கல, அந்த ஒரே ஒரு மீன் தான். அந்த மீனை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீதி இருக்கிற வாழ்நாளெல்லாம் வறுமை இல்லாமல் வாழலாம். ஆனால் அவருடைய வைராக்கியம் என்ன? கிடைத்த மீனை சிவபெருமானுக்கு தந்துவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம் இல்லையா? ஆகையினாலே அவர் சிவாய நமக என்று சொல்லி அந்த ஆத்திலே சிவார்ப்பணம் என்று சொல்லி விட்டு விடுகின்றார். சிவபெருமான் நினைத்தார், இப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல மனிதன், நல்ல இதயம் படைத்த மனிதன், ஒரு சிவபக்தி படைத்த மனிதன், அன்பு நிறைந்த மனிதன் கிடைப்பானா? அன்புதானே சிவபக்தி, அன்புதானே சிவமயம். அதனால அவனுடைய அன்பு உள்ளத்திற்காகவும் அவனுடைய நேர்மைக்காகவும் அவனுடைய வைராகியத்துக்காகவும் அவர் காட்சி தந்து தன்னுடைய பதத்தை தந்தருடைய அவருக்கு நாயன்மார் என்கிற ஒரு விசேஷமான இடத்தையும் தந்தார். அதுதான் இந்த அதிபத்த நாயனாருடைய குரு பூஜையினுடைய சிறப்பு. அதே மாதிரி புகழ்ச்சோழ நாயனார் ஒரு ராஜாவாக இருந்தார். தன்னுடைய சண்டையிலே எத்தனையோ தலைகளை வெட்டி சாய்த்து விட்டார். அதிலே ஒரு தலையை பார்க்கின்ற பொழுது அதிலே திருநீறு அணிந்த தலையாக இருந்ததனாலே சிவ அபராதம் செய்துவிட்டோம் என்று கருதி தன்னுடைய வாளை தூக்கி வீசிவிட்டு அந்த தலையோடு தீயிலே புகுந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்ட ஒரு அற்புதமான சிவபக்தர் தான் இந்த புகழ்த்துணை நாயனார். அதனால்தான் திருத்தொண்டை திருத்தொண்டர் தொகை பாடிய அந்த சுந்தரர் என்ன சொல்றாரு? பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கு அடியேன், அந்த புகழ் சோழனாருக்கு நான் அடியேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட அடியார்களுடைய இந்த குரு பூஜை தினம், வாஸ்து நாள், வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை, இத்தனையும் அமைந்த அமாவாசையிலே நம்முடைய முன்னோர்களை நினைத்து திலதர்ப்பணம் செய்து ஒரு திவ்யமான வாழ்க்கையை நாம் அடைய வேண்டும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.